ஒரே பாடலில் நால்வகை சுவை. நாலு பேரும் போட்டா போட்டி. பாடல் இது தாங்க. ஒரே பாடலில் கம்பீரம், சோகம், தன்னிரக்கம், தியாக உணர்வு என எல்லாவற்றையும் ஒரே பாடலில் தர முடியுமா என்றால் முடியும் என நிரூபித்து இருக்கிறது இந்த பாடல். ஏ சிதிருலோகசந்தரின் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளியான அவன்தான் மனிதன் படத்தில் இந்த பாடல் வருகிறது. நடிகர் திலகம் சிவாஜி நடித்த சூப்பர் ஹிட் படம். கவியரசர் கண்ணதாசன் எழுதி டி எம் சௌந்தரராஜன் பாடியுள்ளார். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா என்ற பாடல்தான் அது. கண்ணதாசனின் அலுவலகத்தில் இந்த பாட்டுக்கான மெட்டு போட ஏற்பாடு நடக்கிறது. பல்லவிக்கான சூழலை ஏசுதிருலோகசந்தர் கண்ணதாசனிடம் விளக்குகிறார். அது கிருஷ்ண ஜெயந்தி நேரம். கிருஷ்ணர் வேடம் போட்ட குழந்தை கையில் பொம்மையுடன் சிவாஜி அருகில் வந்து அந்த பொம்மையை ஆட்டுகிறது. பெரியப்பா இப்ப ஒரு பாட்டு பாடுங்க பெரியப்பா என கேட்கிறது. இந்த சூழலுக்கு பல்லவி போடுங்க கவிஞரே என கேட்கிறார் ஏ சிதிருலோகசந்தர். எம் எஸ் விஸ்வநாதன் ஆர்மோனியத்துடன் தயாராக உள்ளார். உடனே ஆடும் இந்த பொம்மை, அசையும் இந்த பொம்மை, ஆடினாலும் அசைந்தாலும் தலை நிமிரும் பொம்மை என்று பல்லவி எழுத இயக்குனர் நல்லாருக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல வரி வேணுமே என சொல்கிறார். இதை புரிந்து கொண்ட கவியரசர் அவன் ஆடச் சொன்னான், நான் ஆடுகின்றேன் இந்த பொம்மையைப் போல என பாட்டின் அடுத்த வரிகளை போடுகிறார். அடுத்து இயக்குனர் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்ல இதை புரிந்து கொண்டார் கண்ணதாசன். இப்போது பொம்மையை விட்டு விட்டு ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே, அவன் செயலை அனுபவித்து காணாதாரேன்னு போட்டாராம். அப்போது மெல்லிசை மன்னர் அண்ணே உங்க முத்திரை இன்னும் விழலை அண்ணே, இன்னும் நச்சுன்னு விழுகிற மாதிரி பண்ணுங்கண்ணேன்னு சொல்லி இந்தாங்கண்ணே டியூனன்னு ஆர்மோனியத்தில் போடுகிறார். அப்போது கவியரசருக்கு பொறி தட்டுகிறது. திருநாவுக்கரசர் சிவபெருமானை பார்த்து ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே, அடங்குவித்தால் யாரொருவர் அடங்காதாரே, பாட்டுவித்தால் யாரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் யாரொருவர் பணியாதாரேன்னு அழகாக எழுதியிருப்பார். அதில் வரும் ரே ரே என்பதை அப்படியே எடுத்துக்கொண்டு ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணான்னு பல்லவியை போடுகிறார். இந்த பாடலில் அவரது அனுபவத்தையும் இப்படி எழுதியிருப்பார். நிழலில் கூட அனுபவத்தின் சோகம் உண்டு. நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலேன்னு அழகாக சொல்லியிருப்பார். இதுதான் படத்தோட மொத்த மையக்கருத்து. முதலில் இந்த பாடலில் சந்தூர் பெல் வரும். அது கம்பீரம்.
அடுத்து இந்தியன் கிட்டார் இசை தன்னிறக்கத்தை கொண்டு வரும். அடுத்து வரும் சோகத்தை புல்லாங்குழல் சொல்லும். முதலில் டிஎம்எஸ் இந்த பாடலில் ஆட்டுவித்தால் என தன் குரலில் கம்பீரத்தை கொண்டு வருவார். அடுத்து நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு என சொல்லும்போது லேசாக குழைவார். அடுத்து என் நிழலில் கூட அனுபவத்தின் சோகம் உண்டு என பாடும்போது தழுதழுத்து விடுவார். பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே என பாடும்போது சின்ன கம்பீரம் வரும். அழுகிற மனநிலையில் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே என அவர் அழகாக தன் பணியை முடித்திருப்பார். நடிகர் திலகம் சிவாஜியும் தன் முகபாவத்தில் கம்பீரம், சோகம், தன்னிறக்கம், அழுகை என அழகாக கொண்டு வந்து இருப்பார். மேற்கண்ட தகவலை பிரபல யூடியூபரும் திரை ஆய்வாளருமான ஆலங்குடி வெள்ளைச்சாமி தெரிவித்துள்ளார்.